வேலூர் மாவட்டத்தில் வேலை வாய்ப்பற்ற இளைஞர்கள் பயன்பெறும் வகையில் மத்திய அரசு சார்பில் நடைபெற்ற பிரதமரின் தேசிய தொழிற் பழகுநர் பயிற்சி முகாமில் ஏராளமான மாணவர்கள் ஆர்வமுடன் பங்கேற்றனர். இது குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
மத்திய அரசு நாட்டில் வேலைவாய்ப்பற்ற ஆண் பெண் இருபாலருக்கும் அவர்கள் விரும்பும் வேலைவாய்ப்பு பெற பயிற்சிகள் அளிக்கப்பட்டு அதனுடன் அவர்களுக்கு பயிற்சி காலத்தில் நிதி உதவியும் அளித்து வருகிறது. மேலும் தனியாக சுயதொழில் செய்யவும் நிதி உதவி வழங்கி வருகிறது. பிரதான் மந்திரி தேசிய தொழிற் பழகுனர் பயிற்சி சேர்க்கை முகாம் வேலூரில் நடைபெற்றது. இந்த முகாமில் 5ஆம் வகுப்பு முதல் பட்டப்படிப்பு வரை படித்த இளைஞர்கள் மற்றும் பெண்கள் அதிகளவில் பங்கேற்று தங்கள் படிப்புக்கேற்றவாறு பழகுனர் பயிற்சியை தேர்வு செய்தனர். மேலும் இந்த முகாமில் வேலை நாடுனர்களும் பங்கேற்று பயனடைந்தனர். முகாமில் ரயில்வே துறை உள்ளிட்ட 17 நிறுவனங்கள் பங்கேற்றன. பழகுனர் பயிற்சியில் வழங்கப்படும் சான்றிதழ்கள் மூலம் அரசு மற்றும் அரசு சாரா நிறுவனங்களில் சேர்ந்து பயன்பெறலாம் என மாவட்ட திறன் மேம்பாட்டு பயிற்சித்துறையின் உதவி இயக்குனர் காயத்ரி தெரிவித்தார்.
பிரதம மந்திரி தேசிய தொழில் பழகுனர் சேர்க்கை முகாம் வந்து நடந்துட்டு இருக்கு. இதுல மற்ற வேலை நாடுபவர்களும் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணலாம். ஸோ ஃபிஃப்த்து முடிச்சவங்கல இருந்து கிராஜுவேட் இன்ஜினியரிங் முடிச்சவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே இந்த அப்ரெண்டிஸ்ஷிப் பயிற்சி வந்து நமக்கு எலிஜிபிளா இருக்கு. ஸோ இன்றைய தினம் வந்து ஒரு 17 கம்பெனிஸ் நமக்கு பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பயிற்சி முடிச்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு நேஷனல் அப்ரெண்டிஸ்ஷிப் சர்டிஃபிகேட்னு ஒன்று கிடைக்கப்பெறும். இந்த என்ஏசி சர்டிஃபிகேட் தான் நமக்கு கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ், அதாவது டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன், இபியில் இது எல்லாமே வந்து நம்ம இந்த என்ஏசி சர்டிஃபிகேட் இருக்கவங்களுக்கு தான் வந்து முன்னுரிமை கொடுக்குறாங்க.
பயிற்சி முகாமில் பங்கேற்ற நிறுவனங்களின் பிரதிநிதிகள் கூறும்பொழுது,
இப்போ வந்து நாங்கள் வந்து jobadstoday.com சொல்லி என்னோட ஜாப் பார்த்தீங்கன்னாக்கா, இந்த பசங்களை வந்து டைரெக்டாக, அதாவது கல்ஃப் கண்ட்ரிக்கு போகிற பசங்க வந்து எந்த ஒரு ஏஜென்ட்டோ இல்லை ஒரு இதுவோ ப்ரோக்கர்ஸோ இல்லாமல் நேரடியாக அவங்க வந்து வேலை செய்கிற இடத்துல அவங்களே இன்டர்வியூ எடுத்து அவங்களே எல்லாமே செய்கிற மாதிரி ஒரு இது பண்ணியிருக்கோம். நாங்கள் மத்திய அரசு மூலமாக இது அமைச்சு கொடுத்துருக்காங்க.
முகாமில் பங்கேற்ற இளைஞர்கள் கூறுகையில்,
வேலூர் அப்துல்லாபுரம் ஐடிஐயில் வெல்டர் படித்து முடித்துவிட்டு ராணிப்பேட்டை பெல்லுக்கு அப்ளிகேஷன் போட்டிருக்கேன். கிடைச்சா நல்லாயிருக்கும்.
ஆகாஷ்வாணி மற்றும் டிடி தமிழ் செய்திகளுக்காக வேலூரிலிருந்து மோகன்.